கொடைக்கானலில் மறைந்திருக்கும் ஒரு முருகன் கோவில் பற்றி கேட்டதுண்டா? இது மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவில். இந்த கோவிலின் புதிர்கள் மற்றும் தெய்வீக முக்கியத்துவத்தை அறிய கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள். இந்த பழமையான கோவில் கொடைக்கானலுக்கு அருகிலுள்ள பூம்பாறை என்ற அழகிய கிராமத்தில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இங்கே முருகன் குழந்தை வேலப்பர் என்று அழைக்கப்படுகிறார், அதாவது வேலை கொண்ட குழந்தை முருகன். இந்த கோவிலின் மிகப்பெரிய விசேஷம் தசபாஷாண சிலை ஆகும். இச்சிலையை போகர் சித்தர் உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. இங்கே வழிபடும் பக்தர்கள் குழந்தை பேறு மற்றும் செல்வ வளம் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்து முன்னூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் அழகிய சமவெளிகள், மலைகள் மற்றும் பனிமூடப்பட்ட இயற்கை காட்சிகளால் சூழப்பட்டுள்ளது. இது ஆன்மீக தேடல் மற்றும் இயற்கை அன்பர்களுக்கு ஏற்ற இடமாகும். கோவிலுக்குச் செல்லும் பாதையும் ஏலக்காய் தோட்டங்கள் மற்றும் அடர்ந்த காடுகளால் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு புராண கதையின்படி முருகன் இங்கு குழந்தை வடிவில் பக்தர்களையும் சித்தர்களையும் ஆசீர்வதித்ததாக கூறப்படுகிறது. கோவில் ஆன்மீக அலைகளை வெளியிடும் என நம்பப்படுகிறது. இங்கே நடத்தப்படும் அபிஷேகம் மிகுந்த மகிமையானதாக கருதப்படுகிறது. இங்கு தைப்பூசம், பங்குனி உத்திரம் மற்றும் கந்த சஷ்டி போன்ற பண்டிகைகள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாட்களில் கோவில் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகங்கள், ஹோமங்கள் மற்றும் தேரோட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கோவிலை தரிசிக்க விரும்புகிறீர்களா? இதோ செல்லும் வழிகள். சாலை மூலம் கொடைக்கானலில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் திண்டுக்கல் சந்திப்பு நூறு கிலோமீட்டர் தொலைவில். அருகிலுள்ள விமான நிலையம் மதுரை விமான நிலையம் நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில். பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவில் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம். நீங்கள் கொடைக்கானல் செல்லும் திட்டத்தில் இருந்தால் இந்த கோவிலை கண்டிப்பாக பார்வையிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்ததாக எந்த கோவிலை பற்றி காண விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் பகிரவும்.